ஹலோ மச்சான், நீ அடிச்ச செயின் தான் இருக்க, டக்குன்னு வா, போலீஸ் பார்க்குறான்.
ஸ்டேஷன் 003, இங்கே வாங்க. அக்யூஸ்ட் மாட்டிக்கொண்டான், டக்குண்டு வாங்க. ஏய், உண்மையை சொல்லு, எங்க கடத்தி வச்சிருக்க அத்தனை பேரையும்? சொல்ல போறியா இல்லாட்டிக்கு என்ற துப்பாக்கிக்கு பலியாக போறியா? உண்மையை சொல்லு.
டேய் மச்சான், சீக்கிரம் வாடா. சார், நான் மன்னிச்சிடுங்க சார், என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயா, என்ன கத்தியால குத்திட்டான்.
டேய், உங்களோட ஐயாவை குத்தி நடு ரோட்ல போட்டிருக்கேன், வந்து பொறக்கிட்டு போங்கடா. இனிமே என்கிட்ட வாலாட்டினே உங்களோட வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். Police station.
டேய் மச்சான், நேற்று என்ன போலீஸ்காரன் பிடிச்சிட்டான், நான் அவனை கத்தியால குத்திட்டேன். இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கு. நான் ஒரு காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கேன், நீ டக்குன்னு வேகமா வா. இதான் மச்சான், என்ன போலீஸ் எல்லா இடமும் தேடிக்கொண்டிருக்காங்க மச்சான். என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கு.
நீ அதெல்லாம் விடுற, நான் பார்த்துக்கொள்றேன். உனக்காக நான் இருக்கேன், போதுமா? நான் எந்த பெரிய பதவியில இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன் மச்சான். மச்சான், உனக்கு ஒரு இடம் ஒன்று அரேஞ்ச் பண்றேன், நீ அங்க போய் இரு கொஞ்ச நாளைக்கு.
சரி மச்சான்.
அப்ப நான் கிளம்பவா மச்சான்? எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நான் சொல்றேன் மச்சான், நீ பயப்படாத, நான் கார்ட்ஸ் அனுப்புறேன். அவன் அவனது நண்பனின் மறைந்திருக்கும் குடிசைக்குள் அமர்ந்திருந்தான். கதவை தட்டி அவனது நண்பன் அவனை நோக்கி வருகின்றான். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அவ்வழியாக வந்த இளைஞர் இந்த கார் பல தடவை வருகின்றதென சிந்தித்தார். அவர் வீட்டு ஜன்னல் பக்க அருகில் நின்று அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என அவதானித்தார். தெரிந்து கொண்ட இளைஞன் உடனடியாக காவல்துறைக்கு அழைப்பு விடுத்தான். காவல்துறையினர் குற்றவாளியை பிடித்து அழைத்து சென்றனர். குற்றம் செய்தவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைத்தே தீரும்.